அங்கேயே அங்கே கொண்டு.
வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலைக்கு போனது வந்து போர் வந்து 800 அடி, 750 அடிக்கு மோட்ரு மாட்டியிருந்தாங்க. இது வேற ஒரு வண்டிக்காரர் போய் வேலை செஞ்சு பார்த்துருக்குறாங்க, முடியலின்ட்டு வந்துட்டாங்க. அப்புறம் மறுபடியும் பார்ட்டி எங்களை கூப்பிட்டாரு. நாங்கள் போய் மோட்ரு ரிலீஸ் பண்ணி பார்த்துட்ருக்குறோம். பாருங்க, மோட்ரு ரிலீஸு செக் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்டான வழி என்னவோ அதை பார்த்துட்ருக்குறோம். அப்படியே செக் பண்ணிங்க பாருங்க, கொஞ்சம் வந்திருக்குது. ஒரு 2-3 அடிக்கு வந்துச்சு. மண்ணுக்குள்ளேருந்து வந்துட்டுருக்குது. அப்படியே வந்து பைப் பூரா கழட்டிட்டோம். பார்த்திங்கன்னா இதான் மோட்ரு வந்துருச்சு. மோட்ரு வந்தோடனேயுமே மோட்ரு வந்துடுது. ஒரு மோட்டரும் பம்பு ஃபுல்லாக எல்லாம் மண்ணில் தான் இருந்துச்சு. மேலே ஒரு 10 அடி ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஒரு 20 அடிக்கு மண் மூடி இருந்தது. மோட்ரு சிறப்பாக மேலே எடுத்துட்டோம், எடுத்து கொடுத்துட்டோம்.
ஒன்றுமே ஒன்று தெரியல.
இப்போ பாருங்கள், தோட்டத்துக்காரர் வந்து நாங்கள் எப்படி வேலை செஞ்சோங்கிறத சொல்லுவார். நீங்கள் ஏதோ ஒரு வேலை இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள். எங்கள் நம்பர் வரும் பாருங்கள்.
நான் மேலே ஏறி கழட்டிக்கலாம்.
உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட்னாலும் கூப்பிடுங்க.
ரொம்ப முக்கியமான விஷயங்க.
நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு வந்து போர் மோட்டர் உள்ள சிக்கிட்டு வெளியே எடுத்துருக்கு. பூரா மண்ணுக்குள்ள இருந்து வெளியே வந்துருக்குதுங்க. பாருங்க, எவ்வளோ தூரத்துக்கு சில்வர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, புதுசு மாதிரி தெரியுது. இது பூரா மண்ணுக்குள்ள இருந்து ஒரு வீட்டு வந்துருக்குதுங்க. ரொம்ப நேரம் ஓரியாடி ட்ரை பண்ணி தான் வெளியே எடுத்துருக்கோம். என்ன பிரச்சனை ஆச்சுன்னு அண்ணன்கிட்ட கேட்டலாங்க. அண்ணன் வந்து இன்னைக்கு போர் மோட்டர் உள்ள சிக்கிட்டு வந்து எடுக்கிறதுக்கு வந்துருக்குங்க. ஏங்க, போரில் என்ன பிரச்சனை ஆச்சுன்னு சொல்லிடுங்க.
மண்ணுக்குள்ளே சிக்கி ரெண்டு பேர் வந்து முயற்சி பண்ணி பார்த்தாங்க, முடியல. வந்தாங்க, நல்ல முறையாக எடுத்து கொடுத்துட்டாங்க.
எங்களுக்கு முந்தையே வந்து 2-3 பேர் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க.
ரெண்டு பேர். ஆமாம்.
அப்புறம் எடுக்க முடியலன்னு போயிட்டாங்க. அப்புறம் நாங்கள் வந்து ட்ரை பண்ணால் வந்துருச்சு. இது வந்து ஒவ்வொரு நேரம் ஒருத்தர் ட்ரை பண்ணுறதுக்கும் நாம ட்ரை பண்ணுறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருங்க. அப்புறம் அந்த வந்துருச்சு மோட்டர் நீட்டாக வெளியே எடுத்தாச்சுங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, மேலே கேசிங் பைப் பூரா உடஞ்சிருக்குது. அதிலிருந்து மண் இறங்கி மோட்டரை உள்ளே சிக்கி பிடிச்சிருச்சுங்க. நீட்டாக வெளியே எடுத்து கொடுத்துங்க. யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர். நன்றி, வணக்கம்.